ராமனை வில்லாலோ ஒரு கதையாலோ வேற ஒரு வாளாலோ ஜெயிக்கவே முடியாது. ஆனா எங்க ராமன் அப்படியே உருக வைக்கணும்னால் கையை கூப்பிட்டு வந்தா ராமன் மயங்கி போயிடுவாராம். இந்த மர்மத்தை யாரோ விபீஷணனுக்கு சொல்லி இருக்கிறார்கள். அந்த ஒரு ஆயுதத்தை ஏந்தி வந்தானோ இல்லையோ, ராமனையே தோற்கடிக்கும் ஆயுதம் அவனிடத்தில் இருக்கும்போது எல்லா ஆயுதங்களும் இருப்பதாகத்தானே பொருள். அதனால சர்வாயுதோபேதகான்னு தெரிவிக்கிறார். அப்படி பகவானை வென்று கவர வேண்டும் என்றால் நம் அன்பை வெளிப்படுத்தி வேறு புகழ் கிடையாது. ஆகிஞ்சன்யம் அனன்ய கதித்துவம்னு சொல்லுவார்கள். ரெண்டு காலையும் சேர்த்து வச்சுக்கணும், ரெண்டு கையையும் கூப்பணும். காலை சேர்த்து வச்சா உன் சன்னிதானத்தை விட்டு வேற எனக்கு புகலிடம் கிடையாதுன்னு அர்த்தம். கால் ஒண்ணு பின்னாடி ஒண்ணு இருந்ததுன்னா எங்கேயோ போயிட்டே இருக்கும், புறப்பட்டுட்டே இருக்கும். ஒரு நிமிஷம் உன்னை சேவிச்சுட்டு போலான்னு வந்தேன், நான் அடுத்த இடத்துக்கு போறேன்னு அர்த்தம். கால் ரெண்டும் சேர்ந்துட்டா இங்கிருந்து நான் விலகப் போவதே இல்லைன்னு பொருள்படுகிறதோ இல்லையோ. நமக்கும் அது இருக்கு, பகவானுக்கும் அது இருக்கு. எந்த கோயிலையும் போய் சேவிச்சு பாருங்க, ரெண்டு திருவடிகளையும் இப்படி பக்கத்துல பக்கத்துல நல்லா திண்மையா வச்சுட்டு இருக்காரோ இல்லையோ, அவர் ஒரு உறுதிமொழி கொடுக்கிறாராம். இந்த சம்சாரத்தில் இருக்கிற எல்லா ஜீவாத்மாக்களையும் மோட்சத்துக்கு அனுப்பாமல் நான் இந்த திவ்ய தேசத்திலிருந்து புறப்படுவதாக இல்லைன்னு அவனுக்கு உறுதி. அப்ப நமக்கு இருக்க வேண்டிய உறுதி, உன்னை அடைவும் வரை நான் இந்த சன்னிதானத்தை விட்டு செல்வதாக இல்லை. அப்ப கால் ரெண்டையும் சேர்த்து வேறு புகழ் கிடையாதுன்னு காட்ட வேண்டும். கைகளை சேர்த்தாள் திரௌபதி, உன்னை விட்டால் வேறு வழி கிடையாதுன்னு சரணாகதி செய்தாள். ஆறாகி இருதடம் கண் அஞ்சனை வெம்புனல் சோர அழகம் சோர வேறாள துகில் தகைந்த கைசோர மெய்சோர வேறோர் சொல்லும் கூறாமல் கோவிந்தா கோவிந்தா என்றரற்றி குளிர்ந்து நாவில் ஊராத அமுதூர உடல் புலகிக்க உளம் எல்லாம் உருகினாளே என்று வில்லிபுத்தூரார் சொல்லுகிறார். எல்லா அவயவங்களும் சோர்ந்து போயின. ஆறாகி இரு தடம் கண் அஞ்சன வெம்புனல் சோர, கையில் நல்லா மையிட் அணிந்து கொண்டிருந்தாள் கண்ணிலே, அதெல்லாம் கண்ணீரோடு கலந்து அப்படியே கருப்பு ஒரு ஆறாட்டம் கீழே ஓடி வருகிறது. அழகம் சோர, அழகம்னா முடிக்கற்றைன்னு அர்த்தம், அது அவிழ்ந்து கீழே தொங்குகிறது. வேறான துகில் தகைந்த கை சோர, தன்னுடைய வஸ்திரத்தை இழுத்து பிடிச்சிருந்தாலோ இல்லையோ கையில், அதை துஷாசனன் இழுத்த வேகத்தில் அந்த கையும் சோர்ந்து போயிற்று. அந்த பிடியும் விட்டாள். மெய்சோர வேறோர் சொல்லும், உடல் முழுக்க வருந்தி போனாலும் வேறோர் சொல்லும் கூறாமல் கோவிந்தா கோவிந்தா என்று அரற்றி, வேற எதுவுமே தெரியாது. சீதைக்கும் திரௌபதிக்கும் ஒரு பொருத்தம் ஒற்றுமை சொல்லுவார்கள். ரெண்டு பேருமே ரெண்டு விஷயத்தை விட்டாளாம்.
சீதை ஸ்வசக்தியை விட்டாள், திரௌபதி லஜ்ஜையை விட்டாள்னு தெரிவிக்கிறார்கள். சீதைக்கு எல்லா வல்லமையும் உண்டு. ராவணனை கொன்றுவிட்டு லங்கையை எரித்து விட்டு தானாவே ராமனிடத்துல திரும்ப வந்திருக்கலாம். ஏ, அவர் மட்டும் அவதாரம் இல்லையான்னு, ராமன் மட்டும்தானா அவதாரம்? ஒரே நிமிஷத்தில் பஸ்ம பஸ்மசாத் குரு என்று ராவணிடத்துல சீதையே சொல்லுகிறாள். ராவணா, ஒரு நிமிஷத்துல உன்னை எரித்து விட்டு நானே ராமனிடத்துல போய் விடுவேன். ஆனால் அப்படி பண்ணா என்ன ஆகும்? ராமனை நம்பி நான் இருக்கிறேன் என்கிற பண்பு பட்டு போயிடுமோ இல்லையோ. சொல்லினால் சுடுவேன், அது தூயவன் வில்லின் ஆற்றற்கு மாசென்று அஞ்சி வீசினேன்னு சீதை சொல்றா. நான் என்னை ரட்சித்துக் கொண்டால் ராமனுக்கு என்ன பெருமை? எந்த துன்பத்தில் இருந்தாலும் ராமனையே நம்பி இருப்பது என்னுடைய தவம். அப்படி தவத்தில் இருப்பவனை ரட்சித்தே தீருவது பகவானுடைய விரதம். அதை ரெண்டையும் நான் கெடுப்பதாக இல்லைன்னு சீதையினுடைய எண்ணம். அப்ப தன் சக்தியை கைவிட்டாள் சீதை. திரௌபதிக்கு சக்தியே கிடையாது தன்னை ரட்சித்துக் கொள்ள. ஆனால் லஜ்ஜையை கைவிட்டாலோ இல்லையோ, வெட்கத்தை விட்டு படவே பிடிச்சிருந்த கையை விட்டு இரண்டு கைகளும் கூப்பி பகவானிடத்துல பிரார்த்தித்தாள். கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கொண்டே இருந்தாள். திடீர்னு பார்த்தா உடம்புல இருந்த அசதி எல்லாம் போயிடுத்தான். உடம்பு குளிர்ந்து போய்விட்டதாம். அதுதான் சொல்றார், குளிர்ந்து நாவில் ஊறாத அமுதம் ஊற. நேத்தி வரைக்கும் பார்க்காத ஒரு புது அமிர்தத்தினுடைய சுவை அவளுடைய நாக்கில மெதுவா தெரிய ஆரம்பிச்சுதான். உடம்பெல்லாம் குளிர்ந்து போச்சான். ஊறாத அமுதம் ஊற உடல் புலகித்து உள்ளமெல்லாம் உருகினாளே. பகவானுடைய நாமங்களை சொல்ல சொல்ல அன்னைக்கும் அமுதூரும் என் நாவுக்கேன்னு மதுரகவி ஆழ்வார் சொல்லுகிறார். பகவான் ஆழ்வாருடைய நாமங்களை சொன்னா அவருக்கு வாயில அமுதம் ஊறுறதான். திரௌபதிக்கு கண்ணனுடைய நாமங்களை சொன்ன உடனே அவ்வளவு இனிமையாக இருந்தபடியால் தன்னுடைய சூழ்நிலையே மறந்து தனக்கு இருந்த இன்னல்களையெல்லாம் மறந்து பகவானுடைய எண்ணத்திலேயே லயித்திருந்தாள். அதை கேட்ட உடனே பகவான் கண்ணன் ஓடி வரவே இல்லை. நேத்திக்கு மூணு தடவை பார்த்ததும் பகவான் ஓடி வந்தார்னு பார்த்தோம் இல்லையோ. கஜேந்திரனை ரட்சிப்பதற்கு ஓடி வந்தார், பிரகலாதன் ரட்சிப்பதற்கு ஓடி வருகிறார், சுக்ரீவனுக்கு நம்பிக்கையை கொடுத்து வாலியை கொல்லுவதற்கு தான் புறப்பட்டு வருகிறார். இன்றைக்கு கதையில மட்டும் சற்றே வேறுபாடு. கண்ணன் புறப்பட்டு வரவே இல்லை, இருந்த இடத்திலிருந்தே அவளுக்கு அனுகிரகித்தாராம். அருமறை சொல்லிய நாமம் ஆயிரமும் உறைந்தடைக்க அமரர் போற்றும் மறுமலர் மென்குழல் மானின் மன நடுக்கம் மனம் நடுங்காவகை மனத்தே வந்து தோன்றி. திரௌபதிக்கு நடுக்கம் தீரும்படி அவளுடைய மனசுல மட்டும் பகவான் வந்து தோன்றினாராம். ஆழ்வார் சொன்னார், கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில். நீ பக்தியோடு அழைத்தார் என்றால் உன் கண்ணுல தெரிவார்னா மனக்கண்ணுக்கு தெரிவார்னு அர்த்தம். நேர கண்ணு முன்னாடி நமக்கு வரணுங்கிற தேவை கிடையாது. இப்போ ஒன்றும் அவதாரம் எல்லாம் இல்லையே, அன்னைக்கு அவதாரத்துல இருந்தபடியால் வந்திருக்க முடியும். ஆனா எல்லாருக்கும் பொதுவா பண்றது மனசுக்கு உள்ள வந்து காட்சி அளிக்கிறாரோ இல்லையோ, அப்படி வந்தார். மனத்தே வந்து தோன்றி கரிய முகில் அனையானும் பிறர் எங்கும் தெரியாமல் கருணை செய்தான். மத்த யாருக்கும் தெரியாது கண்ணன் வந்திருக்கார்னு.
திரௌபதியினுடைய மனசுல மட்டும் கண்ணனுடைய வடிவம் தெரிகிறது. வந்து அவளுக்கு அனுகிரகம் செய்து புடவை சுரக்கும்படி செய்தார். இவன் துஷாசனன் புடவை இழுத்துட்டே இருக்கான். புதுசு புதுசா வெவ்வேறு வண்ணங்கள்ல வெவ்வேறு இந்த ஜரிகையெல்லாம் நிறைய போட்டிருக்கும் போல் இருக்கு. வெவ்வேறு வண்ணங்கள்ல புடவைகள் எல்லாம் வந்து திரௌபதியை சூழ்ந்து கொண்டதாம். இவன் இழுத்து இழுத்து பார்த்தவன் வேறு வழி இல்லாமல் தளர்ந்து போய் விட்டு கீழே விழுந்தான். நல்ல வேளை பகவான் அங்கு வராமல் இப்படி ரட்சித்தாராம். பகவான் ஏன் வரவில்லை? திரௌபதி இவ்வளவு நெருக்கமானவள்னு பார்க்கிறோம். கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதாம்னு ஒரு சரணாகதி செய்திருக்கும் போது எங்கு இருந்தாலும் துர்வாசரைக்கு அந்த ஆபத்து வந்த போது நேரதானே வந்தார். அங்க அக்ஷய பாத்திரத்தை அங்கிருந்தே வாயில போட்டுக்கொள்ளவில்லை, சோற்றை நேர காட்டுக்கு வந்து காட்சியளித்து ரட்சித்தாரே. அதை விட இது எவ்வளவு பெரிய ஆபத்து. இதற்கு ஏன் பகவான் நேரிலே வரவில்லை? இருந்த இடத்திலிருந்து மறைந்திருந்து எதற்காக ரட்சித்தார் என்று ஒரு கேள்வி எழும். அதுக்கு பதில் பெரியோர்கள் சொல்லுகிறார்கள், ஒண்ணுமில்ல, ஒரு சின்ன தர்ம சங்கடம் அவருக்கு. அவர் யாரை ரட்சிக்கிறதுக்காக வரணும்? திரௌபதியை ரட்சிக்கணும். திரௌபதி ரட்சிக்கிறதுனா என்ன? அவள் சௌக்கியமா ஆனந்தமா கணவன்மார்களோடு சேர்ந்து இருக்கணும். கண்ணன் ஒருவேளை நேரில் அங்கு வந்திருந்தால் திரௌபதியை ரட்சிக்கிறத கூட மறந்து போயிடுவாராம். துஷாசனையோ துரியோதனனையோ தண்டிப்பதை கூட மறந்து போயிடுவாராம். முதல்ல பாண்டவர்களை கொன்னுருப்பாராம். அந்த அளவுக்கு பாண்டவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள்னு பகவானுக்கு எண்ணம். பிள்ளை உலகாரியன் தெரிவிக்கிறார், திரௌபதி பரிபவம் கண்டிருந்தது கிருஷ்ணாபிப்பிராயத்தாலே பிரதான தோஷம்னு சொல்றார். பாண்டவர்களிடத்துல பெரிய தோஷங்கள் எல்லாம் கிடையாது, ஆனா கண்ணனின் அபிப்பிராயத்தால பாண்டவர்களுக்கு ஒரு பெரிய தோஷம் இருந்ததாம். அதனால் அங்கு வந்தால் முதல்ல அவர்களை கொல்ல வேண்டும் என்பதற்காக வராமல் பகவான் தடு தவிர்த்து விட்டாராம். என்ன தோஷம் செய்தார்கள் என்றால், எப்ப இந்த பெண்ணு சரணாகதி செய்தாலோ அதுக்கப்புறமாவது இவள் என் மனைவி என்கிற எண்ணத்தை விட்டு இவள் பகவானின் பக்தைங்கிற எண்ணம் வந்திருக்கணும் இல்லையோ. முதல் நேற்று வரை என்னுடைய மனைவி, நான் சூதாட்டத்தில் வைத்திருக்கிறேன், நான் தோற்று விட்டேன்னு யுதிஷ்டர் நினைத்தது சரி, போனா போறது, அதையே பகவான் ஒத்துக்க போறது கிடையாது. அப்படியே அதை ஒப்புக்கொண்டாலும் அவள் எந்த வினாடி கோவிந்தான் அழைத்தாளோ உடனே நம்முடைய எண்ணம் மாற வேண்டும். நம்ம உறவினர்களே எடுத்துக்கொண்டாலும் என்னுடைய மனைவி, என் மகன், என் தந்தை, என் அண்ணா, என் நண்பன்லாம் வச்சுக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து பகவானுடைய தொண்டர்கள். அந்த எண்ணத்தோடு யுதிஷ்டிரன் பார்த்திருந்தால், யார இவன் தாசனா இருந்தா என்ன, துரியோதனனுக்கு இவன் தாசனாக இருந்தாலும் திரௌபதி ஒரு பக்தை. அந்த பக்தைக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் எப்பேற்பட்ட துயரத்தில் இருந்தாலும் தான் எழுந்து சண்டைக்கு போயிருக்கணுமா யுதிஷ்டிரன். அதை செய்யாமல் விட்டார்கள். பஞ்ச பாண்டவர்களும் வாய் மூடி பேசாமல் இருந்தார்களே தவிர, ஓ பகவானுடைய பக்தையை ஒருவன் துன்புறுத்துகிறானேன்னு யாருக்குமே கேட்க தோணல. அது கண்ணனுடைய அபிப்பிராயத்தால பெரிய ஒரு குற்றம். பாண்டவர்களையும் நிரசிக்க பிராப்தமாயிருக்க வைத்தது திரௌபதியினுடைய மங்களசூத்திரத்துக்காக.
பாண்டவர்களையும் கொல்லுவதற்கான எல்லா உரிமையும் பகவானுக்கு உண்டு. ஏன்னா துரியோதனன் எப்ப தப்பு பண்ணாரோ அதை விட பெரிய தப்பு யுதிஷ்டிரனும் செய்திருக்கிறான், பாண்டவர்களும் செய்திருக்கிறார்கள். அப்ப வைத்தது அவர்களை கொல்லாம வச்சாரோ எதுக்குன்னால் திரௌபதியினுடைய மங்களசூத்திரத்துக்காகவாம். இந்த பெரிய யுத்தம் நடந்ததே, இந்த யுத்தத்தை கண்ணன் நடத்தினதே திரௌபதியினுடைய விரித்த குழல் அவரால் பார்க்கவே முடியலையா. அவள் பிரதிஜை செய்தாள், துஷாசனை கொன்னு அவர் ரத்தத்தை எடுத்து என் குழல்ல தடவினால்தான் திரும்ப முடிப்பேன், இவர்களை அழித்தால் தான் திரும்ப தலைமுடியை முடித்துக் கொள்வேன்னு பிரதிஜை செய்தாள். ஒவ்வொரு நாளும் அதை பார்க்கறச்சே கண்ணனால பொறுக்கவே முடியாதான். அதை அழகா பா பாண்டவர்கள் உயிரோடு இருக்கும்போது இவள் ஏன் இப்படி இருக்க வேண்டும், இவளை திரும்ப பழைய நிலைக்கு ஆக்கிவிட வேண்டும்னு பகவானுக்கு ரொம்ப எண்ணம். அதற்காகத்தான் இப்பேற்பட்டது தூத்திய சாரத்தியங்கள் செய்ததும் பிரபத்தி உபதேசம் செய்ததும் இவளுக்காகன்னு தெரிவிக்கிறார். பகவான் தூதனாக நடந்ததோ, சாரதியாக தேரோட்டியதோ, பிரபத்தி உபதேசம் கீதை எழுநூறு ஸ்லோகங்கள் உபதேசித்தாரே அர்ஜுனனுக்காக நினைக்க வேண்டாம், இவளுக்காக திரௌபதிக்கு எப்படியாவது விரித்த குழலை முடிக்க வைக்க வேண்டும். அதை பண்ணணும்னால் பாண்டவர்களை ஜெயிக்க வைக்கணும், அதை பண்ணணும்னால் அவர்களுக்கு கீதை உபதேசிக்கணும், அதை பண்ணணும்னால் தூதனாக போகணும், அது நடக்கணும்னால் சாரதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி கண்ணன் செய்த அனைத்துமே திரௌபதியினுடைய நன்மைக்காக தெரிவிக்கிறார். மைத்துனன்மார் காதலியை மயிர் முடிப்பித்து அவர்களையே மன்னராக்கின்னு ஆழ்வாருடைய பாசுரம். மைத்துனன்மார்கள் பாண்டவர்கள், அவர்கள் காதலியான திரௌபதியை மயிர் முடிப்பித்து அவள் தலைமுடியை திரும்ப கட்டிக்கொள்வதற்காக அவர்களையே மன்னராக்கி இவர்களை ராஜாவாக்கினாதான் அவள் முடித்து கொள்ளப் போகிறாள். அதற்காகத்தான் இத்தனை காரியங்களையும் பகவான் செய்கிறாராம். அப்ப அத்தனை பண்ணும்போது அவளுக்கு மங்களசூத்திரம் மட்டும் இல்லாட்டா பார்க்கறதுக்கு நன்னா இருக்காதோ இல்லையோ. திரௌபதிக்காக இத்தனை செய்தவள் அவருடைய விரித்த குழலையே பெருமானால பார்க்க முடியாதுன்னால் வெறும் கழுத்து அவரால் ஜீரணிக்கவே முடியாதான். அதனால நேர்ல போனா இப்ப பாண்டவர்களை நானே கொன்னுடுவேன், கொன்னுட்டா நான் ரட்சிக்க வேண்டிய திரௌபதியே ரட்சிக்காமல் விட்டதாக ஆகிவிடும். அதனால பல்ல கடிச்சுட்டு நேர்ல போகாமல் இருந்த இடத்திலிருந்து பகவான் காட்சியளித்து கொன்று கொடுத்தாராம். அதுதான் அந்த இடத்துல ரகசியம். அப்ப பகவான் தேர்ச்சி பெற்றதென்றால் ஒரு பரீட்சை அவனை அழைப்பதற்கு எவ்வளவு முயற்சி பண்ணணும்னால் முயலவே வேண்டாம், எண்ணிலும் வரும். பகவானை நினைத்தால் போரும் அவர் வந்து விடுகிறார்னு காட்டினாலோ இல்லையோ, அது ஒரு பரீட்சை. ரெண்டாவது, தனக்கு தெரியும் நான் ரக்ஷகன், எனக்கு தண்டனை கொடுக்க வேண்டும், நான் இவர்களை ரட்சிக்க வேண்டும் என்பதை முக்கியமாக கொள்வது கிடையாது. தன் பக்தனுடைய மேன்மைதான் பகவானுக்கு முக்கியம். இந்த இடத்திலே திரௌபதிக்கு எது நல்லது? தான் மங்களசூத்திரத்தோடு முடி தான் தலைமுடியை முடித்து கொண்டு நல்ல சுமங்கலியாக அவள் இருக்க வேண்டும், ஆனந்தமாக இருக்க வேண்டும். அது நடக்கணும்னால் என் ரக்ஷகத்துவத்தையே விட்டு கொடுக்க தயார்னு பகவான் சொன்னாரோ இல்லையோ. தான் உண்மையான ரக்ஷகன்னா ஓடி போய் ரட்சிச்சிருக்கணும். ஓடி போயிருந்தா பாண்டவர்களை கொல்ல வேண்டி வந்திருக்கும். அப்ப தனக்கு ஒரு இழுக்கு ஏற்பட்டாலும் நேர போகாமல் பகவான் கைவிட்டார்னு மக்கள் சொல்ல முடியும் என்றாலும் அதை ஏற்றுக்கொண்டு திரௌபதியை ரட்சித்து கொடுத்தாரோ இல்லையோ, அந்த பரீட்சை பகவான் இந்த சரித்திரத்திலிருந்து காட்டினது. அந்த ஒரு திரௌபதிக்காகத்தான் பெரிய யுத்தத்தையே நடத்தினாராம். எல்லாத்தையும் செய்து பாண்டவர் தம்முடைய பாஞ்சாலி மறுக்கமெல்லாம் ஆண்டு ஆண்டங்கு தூற்ற நூற்று வருதம் பெண்டிர்பால் வைத்த அப்பன் ஆழ்வா தெரிவிக்கிறார். திரௌபதிக்கு மனசுல என்னென்ன கவலை இருந்ததோ அது அனைத்தையும் அப்படியே பகவான் பறித்தாராம். துரியோதனாதிகள் மனைவிமார்கள் நூறு பேர் இருந்தாளே, அவர்கள் வயத்துல போய் அந்த பயத்தை எல்லாம் வச்சுட்டாளாம். கஞ்சன் வயித்தினில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலேன்னு ஆண்டாள் பாசுரம். பகவான் கோகுலத்துல வளரும் போது கோகுலத்தில் இருந்த மக்கள்லாம் வயத்துல நெருப்பு கட்டின்னு இருந்தாளாம். எப்ப கண்ணனுக்கு என்ன ஆபத்து வருமோன்னு பயந்து கொண்டு. கண்ணன் பார்த்தார், என் பக்தன் எதற்கு பயப்பட வேண்டும், கம்சன் தானே உண்மையாக பயப்பட வேண்டும்னு பார்த்து இந்த மக்கள் வயத்தில் இருந்த பய அக்னி, பயங்கர நெருப்பையெல்லாம் திரட்டி நேர கம்சன் வயத்துல போய் அந்த பயத்தை விளைத்து விட்டாராம். நீ படு, இவர்கள் ஏன் பட வேண்டும், என்னை பார்த்து நீ பயந்து கொண்டே வாழ வேண்டும் கம்சா, இவர்கள் எந்த துன்பமும் இல்லாமல் இருக்கணும்னு கண்ணன் செய்தார். அதை போல நூற்றுவர்தம் மனைவியர், நூற்றுவர்தம் பெண்டிர்பா மேல் வைத்த அப்பன் அந்த பயத்தையெல்லாம் எடுத்து துரியோதனாதிகளுடைய மனைவிமார்களுக்கு கொடுத்தான். இப்பேற்பட்ட யுத்தத்தை நடத்தி அப்போர்ப்பாக தான் செய்து அந்நைவரை வெல்வித்த மாயப்போர் தேர்ப்பாகன். பகவான் சாரதியாக தேர ஓட்டியே யுத்தத்தை ஜெயிச்சுட்டாராம். அவர் ஆயுதம் எடுத்து சண்டையிடவே இல்லை. அந்த கதை என்னன்னு நாளைய தினம் பார்ப்போம். சண்டை போடாமல் எப்படி சுவாமி ஒருத்தர் யுத்தத்தை ஜெயிச்சு கொடுக்க முடியும்? அப்ப அர்ஜுனன் ஜெயித்தான்னு சொன்னா சரி, பீமன் ஜெயித்தான்னு சொன்னா சரி, இவர் என்ன பண்ணார்? இவர் தான் சண்டையே போடலையே, இவரை எப்படி சூத்திரதாரின்னு சொல்ல முடியும்னால், கண்ணனுக்கு ரொம்ப சாமர்த்தியம். தேரோட்டி தேரோட்டியே யுத்தத்தை முடிச்சுட்டாராம். பீஷ்மாச்சாரியருக்கும் அர்ஜுனனுக்கும் சண்டை நடக்கும். அர்ஜுனனுடைய தேரு ஒரு ரெண்டு யோஜனை தூரத்தில் இருக்குன்னு நினைச்சுண்டு நன்னா இழுத்து அம்ப விடுவாராம் பீஷ்மாச்சாரியர். கண்ணன் சாட்டை ஒரு அடி அடிச்சா தேரு ஓடி வந்து பக்கத்துல பீஷ்மர் தேருக்கு பக்கத்துல நின்னுடுமா. அப்ப அம்பு தலைக்கு மேல போய் விழுந்துரும். சரி, அர்ஜுனன் கிட்டக்க இருக்கானேன்னு கிட்டக்க அம்பை விடுவாராம். பின்னாடி ஒரு அழுத்த அழுத்தினா தேர் தொலை தூரத்துல போய் நின்னுடுமா, அம்பு முன்னாடியே விழுந்துரும். இப்படி முன்னாடியும் பின்னாடியும் தேரை ஓட்டியே யுத்தத்தை ஜெயிச்சு கொடுத்துட்டாராம். போர்ப்பாக தான் செய்து இந்த போரினுடைய பொறுப்பையே தான் எடுத்துக்கொண்டு அந்நைவரை வெல்வித்த மாயப்போர் தேர்ப்பாகன் சாரத்தியம் பண்ணி பண்ணியே பகவான் ஜெயித்தார். ஜெயித்து இவர்களுக்கு ராஜ்யத்தை கொடுத்து திரௌபதி விரித்த குழலை முடிக்க வைத்து எல்லாத்தையும் பண்ணி முடிச்சார். அது எல்லாவற்றுக்கும் மேலே கிரீட்டம் வைத்தது போல ஒரு அழகான நிகழ்வு. கண்ணன் புறப்பட்டு தன்னுடைய சோதி வைகுந்தத்துக்கு புறப்படுகிறார். வெராவல் பிராபாச கஷேத்திரம்னு பெயர். அங்குதான் வேடனுடைய அம்பு கண்ணன் காலிலே தைக்க அங்கிருந்து புறப்பட்டு வைகுந்தத்துக்கு செல்ல வேண்டும். அப்ப கண்ணன் சொல்லக்கூடிய வார்த்தை, கோவிந்தேதி யதாக்கிரந்தது கிருஷ்ணாமாம் தூரவாசினம் ரிணம் பிரவிருத்தமிவமே ஹிருதயான் நாபசர்பதி. எல்லாருக்கும் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டேன், உத்தவருக்கு சொல்ல வேண்டியதை சொன்னேன், அர்ஜுனனுக்கு சொல்ல வேண்டிய கீதையெல்லாம் உபதேசித்தேன், கோபியர்களுக்கு பத்தாண்டுகள் அவர்களோடு வாழ்ந்து எல்லா நன்மையும் பண்ணி கொடுத்தேன், ஆனந்தத்தை கொடுத்தேன். ஆனா ஒருத்திக்கு மட்டும் என்னால கடனை திருப்ப கொடுக்கவே முடியவில்லை. யாருக்குனால் திரௌபதிக்குத்தான் கடனாளியாகவே நான் புறப்பட்டு செல்லுகிறேன்னு கண்ணன் சொல்றார்.
அவன் என்ன பண்ணா, பெரிய கடன் கொடுத்தாளானால் கோவிந்தான்னு ஒரு முறை அழைத்தாளோ இல்லையோ, அன்றைக்கு அவள் அழைத்ததற்கு என்னால இன்னைக்கு வர திரும்ப தக்க பிரத்யுபகாரம் பண்ண முடியவில்லை. அவள் அழைத்ததற்கு தகுந்த ஒரு பதில் உதவி என்னால பண்ண முடியவில்லை. பண்ணது என்ன? தூது போனது, சாரத்தியம் பண்ணது, யுத்தத்தை நடத்தினது. இவ அஞ்சு பேரை ரட்சிக்கிறதுக்காக துரோணரை பொய் சொல்லி கொன்னிருக்கார். இவர்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக பீஷ்மாச்சாரியரை கபட்டமா கொன்னிருக்கார். இவர்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக ஆழி கொண்டு இரவி மறைத்தார், ஜெயத்ரதனை கொல்ல உதவினார். இத்தனை பண்ணியும் பகவானுக்கு தான் தகுந்த உதவி பண்ணதா தோணவே தோணாதான். அதுதான் அவருடைய உயர்வு. பகவான் ரக்ஷகன் ரக்ஷகன்னு சொன்னால் அதுல உயர்ந்த குணம் என்னன்னால், ஆமா அவன் என் காலில் விழுந்தான், நான் தான் அவனை ரட்சித்தேன்னு ஒரு வார்த்தை நினைக்கவே மாட்டார். அவன் ஏதோ ரொம்ப கஷ்டத்தில் இருந்தான், என் பாக்கியம் அந்த சமயத்துல நான் போய் உதவ முடிந்தது, அவனுடைய நன்மை, அவனுக்கு நான் உதவினே நினைக்கிறதே கிடையாது. எனக்கு அவன் உதவி செய்தான், அவனை ரட்சிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தானோ இல்லையோ. ஆழ்வார் ஒரு பாசுரத்துல பாடுகிறார், கொள்ள குறைவிலன் வேண்டித்தெல்லாம் தரும் கோதில் என் வள்ளல் மணிவண்ணன் தன்னை கவி சொல்ல வம்மினோன்னு நம்மாழ்வாருடைய பாசுரம். உலகத்துல எல்லாரும் யார் யாரையோ செல்வந்தர்கள் எல்லாம் கவி பாடுகிறீர்களே, அவ என்ன பணங்காசு கொடுப்பா? பத்தாயிரம் ரூபா கொடுப்பாளா? இருபதாயிரம் ரூபா கொடுப்பாளா? எத்தனை நாள் வாழ்க்கை ஓட்ட முடியும்? திரும்ப திரும்ப அவ காலில் தான் போய் விழுந்தாகணும். ஆனா எங்க பகவான் எப்படி தெரியுமா? கொள்ள குறைவிலன், நீங்க எவ்வளவு கேட்டாலும் கொடுத்துட்டே இருப்பார், அவர்கிட்ட இருக்கிறது குறையவே குறையாது. வேண்டித்தெல்லாம் தரும், என்ன கேட்டாலும் கொடுப்பார். கோதில் வள்ளல், குற்றமற்ற வள்ளல் பகவான்னு தெரிவித்தார். என்ன குற்றம் கிடையாதுன்னால் கொடுக்கும் போது எவ்வளவுன்னு அளந்து கொடுக்க மாட்டாராம். கொடுத்ததற்கு பிறகு இவன் எனக்கு தானே திரும்ப பண்ணுவானான்னு பார்க்க மாட்டாராம். கொடுத்த பிறகு நான் கொடுத்தேன்னு மனசால கூட நினைக்க மாட்டாராம். மற்றவர்கள்ட்ட சொல்றது அப்புறம் இருக்கட்டும், இவனுக்கு நான் உதவினேன், கொடுத்தேன், ரட்சித்தேன் என்கிற எண்ணமே பகவானுக்கு கிடையாது. அந்த எண்ணத்தோடு ஸ்லோகம் சொல்றார். ஒரு பெரிய கடன் வாங்கிவிட்டு அசலையும் செலுத்த முடியாமல் வட்டியும் செலுத்த முடியாமல் ஒருவன் இருந்தால் எப்படி மனசு அடித்து கொள்ளுமோ அதை போல் என் மனது துடிக்கிறது. கோவிந்தான திரௌபதி அழைத்ததற்கு ரிணம் பிரவிருத்தமிவ, நன்னா வளர்ந்து வட்டி போட்டு குட்டி போட்டு வளர்ந்த ஒரு கடனை போல என் மனசுல ரொம்ப துன்பத்தை கொடுக்கிறது, என்னால எதுவுமே செய்ய முடியவில்லைன்னு தலையை குனிஞ்சுட்டே கண்ணன் வைகுந்தத்துக்கு புறப்பட்டு போனாராம். அந்த அளவுக்கு திரௌபதியினிடத்துல ஒரு அன்பு. இந்த குணம் பிராட்டிக்கும் உண்டு, பெருமானுக்கும் உண்டு. எத்தனை உதவினாலும் ஐஸ்வர்யம் அக்ஷரகதிம் பரமம் பதம் வா கஸ்மைச்சித் அஞ்சலிபரம் வகதே விதீரியன்னு பராசர பட்டர் பாடுகிறார். ஸ்ரீரங்க நாச்சியாரை யாரோ ஒருத்தர் வழிபோக்கர், வடக்கு வாசல்ல தானே நாச்சியார் சன்னதி இருக்கு, வடக்கு வாசலை தாண்டி ஒருத்தர் நடந்து போயிட்டு இருந்தாராம். போற வழியில சரி உள்ள பிராட்டி இருக்காளேன்னு இப்படி கையை கொட்டி கும்பிட்டுட்டு மேல புறப்பட்டு போனாராம். உடனே பிராட்டியும் இவன் என்னிடத்துல சரணாகதி பண்ணிருக்கான் போல் இருக்கு, இவனுக்கு ஏதானு கொடுக்கணுமேன்னு முதல்ல ஐஸ்வர்யம் கொடுத்தாளாம். அப்புறம் கைவல்யம்ங்கிற மோட்சத்தை கொடுக்கலாம்னு சொன்னாளாம். கடைசியில வைகுந்தத்தையே கொடுத்துட்டாளாம்.
எல்லாத்தையும் கொடுத்த பிறகும் என்னால் இவனுக்கு ஒண்ணுமே பண்ண முடியல, ரொம்ப வெக்கமா இருக்குன்னு தலையை குனிஞ்சுட்டாளாம். பிராட்டியை சேவிச்சு பார்த்தேன்னா தலை கொஞ்சம் இப்படி குனிஞ்ச மாதிரி இருக்கும் ஸ்ரீரங்கநாச்சியாருக்கு. ஏன் தலை குனிஞ்சிருக்குன்னால் கைகூப்பின ஒருத்தனுக்கு மோட்சத்துக்கு மேல கொடுக்கறதுக்கு எனக்கு ஒண்ணும் இல்லையேன்னு வெட்கமாம் பிராட்டிக்கு, அதனால தலை குனிஞ்சுன்னு இருக்கான்னு தெரிவிக்கிறார். பிராட்டிக்கு உண்டுன்னா அவகிட்ட தானே பயின்றான் பகவான். பரத்வம் மேன்மை என்பது பகவானுக்கு இயற்கையான குணம், எளிமை என்பது பிராட்டியினுடைய சேர்க்கையால வந்த குணம். அந்த பிராட்டிக்கு இருந்தா பகவானுக்கும் இருக்காதா? அந்த திரௌபதி பண்ண சரணாகதிக்காக தகுந்ததாக என்னால் எதுவும் செய்ய முடியவில்லைன்னு சொல்லி கொண்டு போனார். இது கோவிந்த ரக்ஷமாம் என்று திரௌபதி வைத்த பிரார்த்தனை. அப்ப நெருக்கமான பக்தனாக இருந்தால் எண்ணிலும் வரும், நினைத்த மாத்திரத்திலே தான் வந்து ரட்சிக்கிறார். நேரே வந்தால் அது விபரீதமாக போகும், அந்த பக்தனுக்கே துன்பத்தை அளிக்கும் என்றால் நேரே வராமல் தொலைவிலிருந்து ரட்சித்து கொடுத்தார். ரட்சித்து விட்டு அவளுக்கு நான் பண்ண வேண்டியது எல்லாத்தையும் பண்ணிட்டேனே, தேவைக்கு அதிகமாகவே திரௌபதிக்கு உதவி இருக்கிறேன் நினைப்பது கிடையாது. எத்தனை செய்தும் நான் செய்தது ஒண்ணுமே இல்லை நினைத்து கொண்டு வைகுந்தத்துக்கு கவலையோடு திரும்பச் செல்லுகிறார். இது ரக்ஷகனான கண்ணனுடைய பண்பு. தன்னுடைய ரக்ஷணம் என்கிற குணத்தை பகவான் வெளிப்படுத்தினார். இந்த சரித்திரத்தையும் பார்த்து கொண்டோம். இதற்கும் மேலே மகுடம் வைத்தார் போலே தன்னுடைய பக்தன் ஒரு வார்த்தை சொல்லி இருந்தால் அது உண்மையாக வேண்டும்னு நேற்றை முந்தா நாள் பார்த்தோம். சத்தியம் விதாத்தும் நிஜபிருத்திய பாஷிதம். பிரஹ்லாதன் இந்த தூண்ல பகவான் இருக்கார்னு சொன்னா அந்த தூண்ல புறப்பட்டாரோ இல்லையோ, தன் பக்தனுடைய வார்த்தையை மெய்ப்பிக்க வேண்டும்னு பகவானுக்கு எண்ணம் உண்டு. அதற்காக எந்த தூரத்துக்கும் செல்லுவார். தன் வார்த்தை பொய்யாக போனாலும் பக்தனுடைய வார்த்தையை மெய்யாக்குகிறார். அதன் மூலம் தன்னுடைய ரக்ஷணம்ங்கிற குணத்தை காட்டுகிறார் என்கிற சரித்திரத்தை நாளைய தினம் அனுபவிக்கலாம்.